நம்மளோட லிவரோட கனெக்ட் ஆனது. லிவர்ல வந்து எனர்ஜி கம்மியாச்சுன்னா, ரொம்ப ஹீட் ஆச்சுன்னா, இல்லை ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆயிருக்குன்னா, தூக்கம் வராம கண்ணு இப்படி கண்ணு மூடினாலே ரொம்ப ரெட்டிஷா இல்லை ரொம்ப ப்ரெஷரா ஸ்ட்ரெஸ் அதிகமாகும். லிவர்ல வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா இந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்து நம்மளுக்கு காமிக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா, எல்லாருமே நீங்க காலையில குளிக்க போகும்போதும் ஈவினிங் ஒரு தடவையும் வந்து உங்களுக்காக ஒரு 5 மினிட்ஸ் டைம் எடுத்துக்கிட்டு Eye wash பண்ணணும். என்ன மாதிரி Eye wash பண்ணணும்னு நான் சொல்றேன். ப்ராப்பரான Eye wash method வந்து இதுதான் பண்ணணும். இப்போ நான் இந்த இடத்துக்காக இப்படி பவுல் வச்சிருக்கேன். ஆனா நீங்க வந்து குளிக்கும் போதோ இல்லை அதுக்கப்புறமும் குளிக்கிற பெரிய டப்பு இருக்கும்ல, அதுல ஃபுல்லா வந்து நல்ல தண்ணி வச்சுக்கணும். வச்சுட்டு நல்லா ஒரு ப்ரீத் நல்லா ரிலாக்ஸ் பண்ணிட்டு முகம் வந்து ஃபுல்லா தண்ணியில நனையும் போது வாய் ஓப்பன் ஆகி நாக்கு வந்து தண்ணியில இருக்கணும். கண்ணு ஓப்பன் பண்ணி right left up and down இப்படி கம்ப்ளீட்டா ஒரு ரொட்டேட், இந்த மாதிரி 5 கவுண்ட்ஸ் நம்ம வந்து உள்ள இருக்கணும். இது நான் எப்படின்னு இப்ப பண்ணி காட்டுற பாருங்க. வாய் ஓப்பன்ல இருக்கணும், நாக்கு வந்து தண்ணியில டச் ஆயிருக்கணும். 5 கவுண்ட்ஸ் முடிச்சு நம்ம வெளியே வர வரைக்கும் லைக் இந்த மாதிரி. இப்போ வெளியே வந்து திருப்பி ஒரு நல்ல ப்ரீத் அவுட், இந்த மாதிரி 3 டைம் பண்ணணும். 5 5 கவுண்ட்ஸ். ஒரு காலையில பண்றீங்கன்னா 3 டைம், அண்ட் நைட்டு பண்றீங்கன்னா 3 டைம். ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது கண்ணு வந்து கொஞ்சம் ரெட்டிஷா இருக்கும், ஏன்னா அந்த ஹீட் வந்து வெளியில போகும், டாக்ஸின்ஸ் ரிமூவ் ஆகும். அதுக்கப்புறம் நீங்க பண்ணும்போது எவ்வளோ பெரிய ஸ்ட்ரெஸ் லெவலும் இறங்கிடும், ப்ளஸ் வந்து நல்லா தூக்கம் வரும். லிவர் வந்து ஹீட் ஆச்சுன்னா கூல் டவுன் ஆகும். அது ரிலேட்டடா இருக்கிற எல்லா ப்ராப்ளம்ஸுமே உங்களுக்கு வந்து சால்வ் ஆகும். இது லிவர்ல பிரச்சனை இருக்கிறவங்க தான் பண்ணணும்னு கிடையாது, வீட்டில் இருக்கிற எல்லாருமே பண்ணலாம். நம்மளுடைய ராஜ உறுப்பு தான் வந்து லிவர். Because அதை நம்ம உடம்புல வந்து ஏகப்பட்ட கெமிக்கல் ஃபேக்டரின்னு சொல்லுவோம். நமக்கு தேவையான எல்லா கெமிக்கல்ஸையும் வந்து அதான் ப்ரொடியூஸ் பண்ணி அனுப்பும். லிவர் எனர்ஜியாக இருந்தாலே நம்ம வந்து எனர்ஜியா இருக்க முடியும். ஸோ நம்மளோட எனர்ஜிக்காக இது ஒரு டானிக் மாதிரி. எல்லாருமே இந்த மாதிரி Eye wash பண்ணுங்க, ஹாப்பியா இருங்க.